9வது ஆண்டு நிறைவு விழா நிகழ்ச்சி. ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த நிறைவு விழா நிறைவான விழாவாக நடந்திருக்கிறது. ரொம்ப கைதட்டலாம் எல்லாருக்கும் சேர்த்து. ஆகவே இந்த நிறைவான விழா சிறப்பாக நடப்பதற்கு யார் யார் காரணமாக இருந்தார்களோ, யார் யார் நிதி கொடுத்தார்களோ, யார் இதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணாங்களோ, இந்த உதயம் ராம் உதயம் ராம் என்று சொல்லுகிற போது உதயராமும் நம்முடைய பத்மினி பட்டாபிராம் மட்டுமல்ல, ஒரு டீம், ஒரு படை. இந்த உரத்த சிந்தனை என்பது ஒரு படை. 9 ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட 60,000 70,000 மாணவ மாணவிகளை சந்தித்திருக்கிறோம் என்பதை பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒண்ணுமே வேண்டாம், எங்களுக்கு தெரியும். இந்த சினிமா ஷூட்டிங்க்கு நாங்கள் போறோமே, ரஜினி சாரை கூட்டிகிட்டு கமலை கூட்டிகிட்டு எல்லாம் வெளியூர்லாம் போனோம்னா இந்த டிக்கெட் போடுற விஷயம் இருக்கு பாருங்க, அது எவ்வளவு கஷ்டங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். இந்த உதயம்ராம் சார் டிக்கெட் போடுறது மட்டும் இல்லை, எங்களை மாதிரி ஆளுங்க அதிகம் பேர் இருக்கிறதுனால எல்லாருக்கும் லோயர் பர்த் கிடைக்கணும். அந்த லோயர் பர்த் கிடைக்கிறதுக்காக அவர் எப்படி டீல் பண்ணி அதை வாங்குவாருங்கிறது அவ்வளவு கஷ்டம். இவ்வளையும் பார்த்துட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் கல்லூரி, ஒவ்வொரு ஊர்லேயும் பள்ளி, ஒவ்வொரு பள்ளியில இருக்கிற நிர்வாகம், அவ்வளவு பேருடையும் துறதி அந்த பள்ளி மாணவர்களையெல்லாம் சேர்த்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இங்கே நடத்துகிற போது எவ்வளவு பேரோடு தொடர்பு கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் தொடர்பு கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் நடத்த முடியும் என்பதை 9 வருஷ காலமா எந்த குறையும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் உதயராமும் அவருடைய டீம். ஆகவே நான் உதயராம் மட்டும் சொல்ல மாட்டேன், சொன்னா அப்புறம் மற்றவங்கெல்லாம் திட்டுவாங்க. இந்த அங்க உட்கார்ந்து தொலைபேசி மீதான் அதுக்கு யார் இப்போ ஒருத்தரையும் நான் பேர் சொன்னா அவ்வளவு பேர் பேருடைய சொல்லணும், அவ்வளவு பேரும் சேர்ந்து செய்யறோம். இங்க டெல்லி கணேசன் சாரு நான் வர்றேன், எங்க எங்க வரணும்னு கேட்கிறாரு. உண்மையா சொல்ற அந்த ஆர்வத்தோட வர்றாங்க, சும்மா கட்டாயப்படுத்தி யாரையும் கூப்பிடுறதே இல்லை. நாங்கெல்லாம் வர்றோம் வர்றோம் நாங்கெல்லாம் சொல்லிட்டு நாங்கெல்லாம் கூட போயிட்டு இருக்கிறோம். ஆகவே நாங்க போய் பாரதியை வளர்க்கிறோம் இல்லை, எங்களுடைய நேரத்தை நல்ல நேரமாக ஆக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். ஆக போய் நாங்கள் இவ்வளவு பேரை கொண்டாந்துருக்கோம்னா சும்மா இல்லை. இன்னைக்கு இங்க பேசிய மாணவர்கள், இங்க ஆடிய நடனம் ஆடிய பெண்கள், கவிதைகளை எல்லாம் சொன்ன பிள்ளை அவ்வளவு பேரும் பாரதியை உள்ளுணர்ந்து தங்களை பாரதியாக நினைத்துக் கொண்டு பாடினார்கள். தங்களை பாரதியாக நினைத்துக் கொண்டுதான் அவருடைய பேச்சு இருந்தது. அந்த மாணவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் பேசவில்லை, அவர்களுக்குள்ளே புகுந்திருக்கிறானே பாரதி, அந்த பாரதி பேசினார். ஆகவே வருங்காலத்திலே பாரதியை வாழ வைப்பதற்காக இந்த மாணவர்களை நாங்கள் தயாரித்து இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் அருண் சாருக்கு முன்னாலே சொல்லுவதை நான் பெருமைப்படுகிறேன். ஏன் அருண் சார்ட்ட சொல்றோம்? அருண் சார் இன்னைக்கு எங்கே இருக்காரு ஐயா? 3வது தலைமுறை.
ஔவை துரைசாமி அவருடைய தாத்தா, ஔவை நடராஜன் அவருடைய தந்தை, ovvai arul இன்றைக்கு அரசியலே இருக்கிற ஒரு பெரிய அதிகாரி. இங்கே என்னென்ன செய்கிறோம் அப்படின்லாம் சொன்னார். ஐயா, நீங்க செய்கிற அந்த உதவிகள்ல உரத்தந்தனை அமைப்பையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், நாங்களும் அரசுக்கு துணையாக இருக்க தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த மன்றத்திலே அவர் முன்னாலே நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா நிறைய வசூல் பண்ணி இதை பண்ணி நாங்கள் பண்ணுகிற கஷ்டங்கள் இருக்க பாருங்க, அவங்க படுற கஷ்டங்கள் இதை நான் நேரடியாக பார்க்குறேன். ஆகவே அவையெல்லாம் இல்லாமல் எத்தனையோ கோடிகளை நீங்கள் செலவழிக்கிறீங்க, எத்தனையோ லட்சங்களை தமிழ் வளர்ச்சிக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி வளர்ச்சியில உரத்த சிந்தனையும் உங்களுக்கு துணைக்கு சேர்த்துக்க, நாங்க இதுக்கு துணையா இருப்போம், எங்களால் முடிந்ததை செய்வோம். ஆகவே எங்களுக்கு மானியமெல்லாம் கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தினா இன்னும் பல மடங்கு அவைகளை செய்வோம் என்பதை அவர் முன்னாலே நான் உறுதி செய்து கொள்ள, ஒரு உரத்த சிந்தனை குடும்பத்திலே நானும் ஒருவன் என்பதனாலே அவரிடத்திலே வேண்டுகோளாக நான் இதை வைக்கிறேன். ஆகவே நான் நிறைய பேச போறதில்லை. இன்னைக்கு நம்ம தான் பேசிக்குவோம், ஒன்றும் இது இல்லை. ஆகவே நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய ஔவை அருணுக்காக ஒரு முறை எழுந்து நின்று கைதட்டுங்க. இந்த மாதிரி கிடைக்க மாட்டாங்க அதிகாரிகள். ஆகவே நம்மளோட வந்து சேர்ந்திருந்து நம்மள ஒருவராக இருந்து நம்மளுடைய இலக்கிய குடும்பத்துல நாங்களும் சேர்ந்தவங்கன்னு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த பணி நிச்சயமாக தமிழை வாழ வைக்கும், பாரதியை வாழ வைக்கும். ஆகவே அவருக்கு நம்முடைய தனிப்பட்ட நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்கே பணியாற்றுகிற உதயம் ராமலோடு பணியாற்றி கொண்டிருக்கிற அத்தனை உரத்த சிந்தனை நண்பர்களையும் உளமாற மனமாற வாழ்த்துகிறேன். ஏன்னா அவ்வளவு பேரும் சின்சியரா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அத்தனை பேருக்கு நம்முடைய மனம் வந்து பார்க்குது. அதே மாதிரி பள்ளி கல்லூரிகளில் நமக்கு அனுமதி கொடுத்து நிகழ்ச்சி நடத்தினாங்களே அந்த ஆசிரியர்கள், அந்த தாளாளர்கள் பெரிய அவங்களுக்கு நம்முடைய, அதே போல கலந்து கொண்டார்களே மாணவ மாணவியர்கள், அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். சின்ன சின்ன வேலையா நிறைய வேலை செய்கிறாங்க. புஸ்தகம், அப்புறம் டிவி, தொலைக்காட்சி, இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வேலைகளும் இப்போ நடந்துக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அப்படி செய்து கொண்டிருக்கிற அவ்வளவு பேருக்கும் ஒரு மூத்த இயக்குனராக, மூத்த மனிதனாக, மூத்த குடிமகனாக வாழ்க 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 என்று உளமாற வாழ்த்தி, இந்த பணிகள் தொடருமானால் தமிழும் தமிழர்களும் நிச்சயமாக என்றைக்கும் பாராட்டப்படுவார்கள். அதற்கு உரத்த சிந்தனை துணையாக இருக்கும். அந்த உரத்த சிந்தனைக்கு அரசு துணையாக இருக்க வேண்டும் என்று அருள்வர்களை கேட்டுக்கொண்டு, எண்ணியது எண்ணியாங்கு முடியும் என்பதைப் போல நாம் நினைக்கிற காரியம் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக இந்த காரியம் வெற்றி பெறும். அந்த வெற்றியினுடைய நிகழ்ச்சி தான் இந்த நிறைவு விழா என்று கூறி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம் சொல்லி நன்றி சொல்லி வாழ்க வளர்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அருள் ஐயா அவர்களுக்கு ஒரு தகவல். கம்பன் கழகத்துல நிறைய நிகழ்ச்சி கலந்துக்கிட்டு ஐயா சொன்ன யோசனை தான், மாணவர்கள் எங்கேயும் இலக்கியத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கு, அதனால மாணவர்களை தேடி போற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுங்கன்னு யோசனையை இவரும் விசு சார் அவர்களும் சொன்னாங்க. அதுக்கு ஒத்து ஊதுனது டெல்லி கணேஷ் சார். ஸோ இந்த 3 பேர் சேர்ந்த அணி தான் பாரதி உலாவினுடைய தொடக்கம். நாங்கள் கேட்கலாமான்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இயக்குனர் அவர்கள் அரசுக்கு இங்கே மேடையில் ஒரு கோரிக்கை வச்சுட்டார், அரசு பரிசீலிக்கும் என்று நம்புவோம் இல்லையா? அரசு இங்க இருக்கு, இருந்தாலும் நம்ம வந்து பரிசீலிக்கணும்ல, முறைப்படி அறிவிப்போம். அடுத்ததாக திரு டெல்லி கணேஷ் அவர்கள் 5 நிமிடம், அதன் பிறகு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பரிசளிப்பு, மாணவர்கள் பரிசை வாங்கிட்டு ஒரு குழு புகைப்படம் இருக்கணும். உங்களுக்கு எவ்வளவு பாக்கியம் கிடைச்சிருக்கு பாருங்க. ஐயா அவர்கள் முதல்ல வந்து உங்களுக்கு மட்டும் பரிசு கொடுத்துட்றேன், நான் பாதியில போனோன்னு. இன்றைக்கு ovvai arul அவர்களே பரிசு கொடுக்கிறார் என்பது மாணவர்களுக்கு எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரு. தமிழக அரசே கொடுப்பது போன்றது. இன்னைக்கு அவர் நிற்கிறார், நானும் நிற்பேன்.
எல்லாரும் முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் கடைசியில் தான் மற்றவங்களை கும்பிடுவாங்க. இங்கே என்னை கடைசியில் ஒதுக்கிட்டாங்க பிள்ளையாரை. பரவாயில்ல, ரொம்ப அருமையாக இருந்தது நிகழ்ச்சி. ரொம்ப சிறப்பாக பேசினார். இங்கே பேசுகின்ற அத்தனை பேரும் ரொம்ப சிறப்பு. பட்டுக்கோட்டை அவர் பேசி நான் கேட்டுருக்கிறேன் இங்கே. அதே மாதிரி ராசி அழகப்பன் பேசி கேட்டுருக்கிறேன், மேகநாதன் பேசி கேட்டிருக்கிறேன். எல்லார் பேச்சையும் கேட்டவன் தான். ஆனால் இன்று ஒரு புதுமை, ovvai அருளுடைய பேச்சு. ஆஹா, ஒருத்தர் பேசுனா எல்லாரையும் பாராட்டணும், மனசை வந்து பாராட்டணும், அதுதான் பேச்சு. அவர் யாரையும் இல்லை, எல்லாரையும் பாராட்டுகிறார். பாராட்டுகின்ற போது அங்கே நடந்த செய்திகளை கூறுகிறார். உண்மையிலேயே முதல் தடவை வந்திருக்கார் நம்ம கூட்டத்துக்கு. முதன்மையான பேச்சு, அருமையான பேச்சு பேசியிருக்கார். அவர்களாம் ஒருத்த சிந்தனைக்கு பெரிய பலம், வலதுகை, நல்ல ஒரு இது உரத்த சிந்தனை என்னென்னமோ பண்ணிட்டு வராங்க. ஏழை குழந்தைகள்லாம் படிக்கிற பள்ளி உள்ளவங்களுக்கு போகிறோம். தீபாவளி பொங்கல் எல்லாம் அவங்க கூட தான் கொண்டாடுறோம். அந்த பள்ளிக்கு 1 லட்சம் ரூபா கொடுக்குறாரு உதயம் ராம். அவர் தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுற ஆட்கள்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஹெல்ப் பண்ணுறவங்க வரலன்னு கூட சொல்லலாம். இங்கே இருக்கிற அத்தனை பேருமே தங்களால் இயன்ற பண உதவிகளை தாராளமாக செய்து கேட்டவுடனே 1 லட்சம் ரூபா. அதே மாதிரி எழுத்தாளர் சிவசங்கரி இருக்காங்களே, மறக்கவே முடியாது. அவங்க நிறைய உதவி பண்ணியிருக்காங்க ஒரு சிந்தனைக்காக. அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ரொம்ப ஏழை குழந்தை கஷ்டப்படுறாங்க, பணம் வேணும், அவ்வளோதானே, இந்தாங்க உடனே.
எனக்கு தெரிஞ்சு எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன், அவனுக்கு என்ன வேலை கிடைக்குன்னா, வயசான முதியவர்கள் இப்போ 80 90 இருப்பாங்க இல்லையா, நடக்க முடியாது, அவங்களுக்கு டாய்லெட் போக முடியாது, சாப்பிட முடியாது, கையை அசைக்க முடியாது. அவங்களுக்கு எல்லாருக்கும் இவன் தான் போய் பணிவிடை பண்ணுவான். அவங்க கொடுக்குற பணம் ஒன்றும் பெரிய பணம் இல்லை. அவங்களுடைய பிள்ளைகள்லாம் அமெரிக்காவில் இருக்கு, நினைச்சா நிறைய கொடுக்கலாம், அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த வயசான தன் பென்ஷன்லேருந்து தான் கொடுக்குறாரு, அதை வாங்கி ஒரு எட்டு விட்டு வேலை செய்யலாம். எனக்கு அவனை பற்றி தெரியும். ஆனால் அவனுடைய பொண்ணு வந்து ரொம்ப நல்லா படிப்பான். சின்ன ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பெண் அருமையாக மார்க் வாங்கினான். அவள் எஸ்எஸ்எல்சி படிக்கும்போதே ஏதோ அட்மிஷனுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டால் நான் ஒரு 50,000 ரூபா கொடுத்தேன் அப்போது. இப்போ இந்த பொண்ணு படித்து படித்து நல்லா வாங்கி இப்போ காஸ்ட் அக்கௌண்ட் படிக்கிறா. ஆச்சரியமாக இருந்தது, இவன் குடும்பத்தில் இப்படி நல்லா மார்க் வாங்குற குழந்தைய பார்த்து சந்தோஷமாக இருந்தது. ஒரு 80,000 ரூபா செலவாகுது சார், கையில் காசு இல்லை, நான் நகையை வச்சா கூட எனக்கு 20,000 தான் வரும், பாக்கி என்ன பண்ணுன்னு தெரியலன்னது. எனக்கு யார் இருக்கா, ஒரே ஒரு ஆபத் பந்தன் இருக்கான் உதயம் ராம், கேட்டு பார்க்கன்னு ஃபோன் பண்ணேன். உடனே அப்படியா நான் பார்க்குறேன் போய் அவர் போய் சிவசேகர்கிட்ட சொன்னாங்க. அவங்க முதல்ல 25,000 கொடுத்தா, அப்புறம் பார்த்தா காஸ்ட் அக்கௌண்ட் படிக்கிறாளே 25,000 எப்படி காணும், காணாது. இன்னொரு 25,000 வச்சுக்கொண்டு 50,000 ரூபா கொடுத்தா. இந்த பையன் அழுதுட்டான், அவன் பொண்டாட்டி அழுதுட்டா, அந்த பொண்ணு அழுதுருச்சு. யார் சார் இப்படி பண்ணுவான்னாரு. உரத்த சிந்தனை பண்ணுமா? எனக்கு தெரிஞ்சு உரத்த சிந்தனை ஒரு அமைப்பு இருக்கு, இதெல்லாம் பண்ணும். அதில் ஒண்ணுதான் bharathi ula. இந்த bharathi ula ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட நானும் எஸ்பி முத்துராமன் அவர்களும் ஆரம்பத்தில் 52 காலேஜ் போயிருக்கோம் இல்லையா? ஆமாம், போகாத காலேஜ் கிடையாது. நான் போய் பாரதியாருடைய வேஷம் போட்டு பாரதியாரோட பாட்டு பிடிச்சி பாரதியார் மாதிரி பேசுகிறவங்களாம் பாராட்டவே மாட்டேன். பாரதியார் மாதிரி நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். இங்கே அருள் வர அர்த்தம் நாங்கள் படித்தா மட்டும் போகாது, அதை ஃபாலோ பண்ணணும். எத்தனை பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்றது ஒரு குறை சொல்ல தெரியாது அவனுக்கு. நிறைய படிங்க, படிக்க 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 நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணுங்க. உரத்த சிந்தனை மேகசின் வாங்கி படிங்க முதல்ல. அதில் அருமையான விஷயங்கள்லாம் வருது. நிறைய பேர் கவிதை எழுதுறாங்க, கதை எழுதுறாங்க, எல்லா விஷயங்களும் எழுதுறாங்க. ஞான சூன்யம்னு ஒரு பதில் ரொம்ப அழகாக எழுதினார் அவர்.
தயவுசெய்து எல்லா குழந்தைகளும் இந்த வருடம் சேர்ந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு அந்த அட்ரஸ்க்கு கிடையாது மாதம் மாதம் அந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிக்கிறது மட்டுமல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் கிஃப்டாக கொடுங்க. வளர்க்கணும், அப்படித்தான் நம்ம தமிழை வளர்க்கணும், புரிஞ்சுதா? ஆகவே நல்ல நிகழ்ச்சி. நான் என்னென்னமோ பேசணும்னு நினச்சேன். உதயராம் முதலில் சொன்னார், நீ ரொம்ப அதிகமாக பேச விட்டா வேண்டாம், காலில் விட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன், 5 நிமிஷம். நான் கெஞ்சி கேட்டதில் 5 நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன். வாழ்க வளர்க.
இந்த 5 நிமிஷம் கூட நேற்று தான் கிராண்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே. முதல்ல பிகேபி சார் சொன்னாரு, நாங்களாம் கீழே உக்காந்துக்கினாரு. அதோட எஸ்பிஎம் சொன்னாரு, நான் கீழே இருந்து கண்களால் பார்க்கிறேன், வாயால் பேசலைன்னாரு. சரி போனா போகுது, நம்ம ஆட்கள் தானே, ஒரு 5 நிமிஷம் கொடுப்போம்னு கொடுத்தேன். பரவாயில்ல, நம்ம வந்து ஒரு ஷெட்யூல் டைம்ல இருந்து ஒரு 20 நிமிஷம் தான் கூடுதலா போயிட்டு இருக்கு. இப்பொழுது பாட்டு போட்டியில் பங்கெடுத்துக் கொண்ட மாணவிகளை மேடை கிடைக்கிறோம். நான் மறுபடியும் சொல்றேன், நீங்கள் எல்லோருக்கும் நம்முடைய அருள் அவர்கள் வழங்கக்கூடிய அந்த பரிசு என்பது தமிழக அரசே வழங்குவது போன்றது. அந்த பெருமை உங்களுக்கு கிடைக்கட்டும். கே அக்ஷதா அவர்கள் பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவி, கொஞ்சம் வேகமா வாங்க. ரா பிரித்திகா ஸ்ரீ, திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த மாணவி. பிரித்திகா ஸ்ரீயை தொடர்ந்து வே மிருதுலா, அவங்க சென்னையை சேர்ந்த மாணவி. வாங்கிட்டு அப்படியே ஒரு குரூப் போட்டோ. பிரித்திகா ஸ்ரீ வரீங்களா? வாங்க வாங்க, வாங்கிக்கோ, வாங்கிக்கிட்ட மாத்திக்க மாத்திக்க. மிருதுளா, மிருதுளா யாரு? நீங்க யாரு? மிருதுளா வாங்க வாங்க. அக்ஷதா தரேன், கடை கடை கொடுத்துருங்க, நீங்க அப்புறமா கொடுங்க, அப்படியே கொடுங்க, பார்த்துக்கலாம். அம்மா வாங்கிக்கம்மா, கொஞ்சம் சீக்கிரமா எடுங்க ப்ளீஸ். வாங்கிக்க, மாத்திக்க மாத்திக்க. அக்ஷதா வாங்க, இந்தா அப்புறம் கொடுங்க பாரதி. வாங்க அக்ஷதா வாங்க. மிருதுளா அடுத்ததாக, அக்ஷதாக்கு அப்புறம் மிருதுளா. கொஞ்சம் பொறுமையா வாங்க, இவ்வளோ நேரம் நின்றுட்டோம் கடைசியில் அவசரப்படக்கூடாது. மிருதுளா. வனிஷ்கா மகார் வாங்க, மாக்கா. அடுத்தது ஸ்ரீ நிரஞ்சனி. வனிஷ்கா வராங்க, வாங்க வாங்க, அப்படியே இருமா, போட்டோ எடுத்துக்கலாம். ஸ்ரீ நிரஞ்சனி அடுத்தது. அடுத்ததாக ஜே தனலட்சுமி. அவ்வளோதான், பாடலாக இருக்கும். அப்படியே ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம். பார்வதி உட்காருங்க சார், உட்காருங்க, ஒரு குரூப் போட்டோ. பாருங்க.
அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. கவருக்குள்ள ஏதாவது இருக்கா இல்லையா? பேச்சரங்கத்தில் பங்கு பெற்ற மாணவர்களை அழைக்கிறோம். முதலாவதாக நிதின் ஜெய. கற்பனை உலகத்துக்கு போயிட்டான் நம்மள. அண்டா காகசம் மபு காகசம் புகழ் இருக்கு பேர் இருக்கு. வாங்க வாங்க, நித்யா வராங்க பாருங்க. திருச்சியில் ஒரு சிவகாசி நித்யா. மாறி இருக்கு பாருங்க, பேர் மாறி இருக்கு, மாத்தி. சரி சரி. அடுத்தது யார் வந்து தமிழ்ச்செல்வன். இது யார்? இது நித்யா வந்து அதை கொண்டு மாத்திக்கலாம். தமிழ்ச்செல்வன். ஹேமலதா. கை தட்டலாமே, பசங்க எல்லாம் விருது வாங்கும்போது கை தட்டினா அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல. கொடுத்தாச்சு. லியானி விஸ்வா. ஹேமலதா வாங்க. நம்ம வியானி வந்து இளந்தமிழர் பயிற்சி பேட்டரையில பேசுற மாணவர். இந்த குரூப் அப்படியே எடுத்துடலாம் பிளீஸ். அடுத்ததாக அமுதா மெட்ரிக் பள்ளியை சேர்ந்த நடனமாடிய மாணவிகள் சித்ரா, உத்ராவுக்கு அடுத்தது சாவித்ரி. சாவித்ரிக்கு அடுத்தது சுஷ்மிதா. கையே யாரும் தட்ட மாட்டேங்கிறாங்கப்பா, யாருப்பா இது? அதான் பசியில இருக்கீங்கன்னு தெரியுது, அவ்வளோ இழைச்சி போயிடுச்சு கைத்தட்டு. ஆதிலா, காவியா, வி காவியா. காவியாவை தொடர்ந்து வினியாஸ்ரீ. பத்தாவதா ஒரு பண்ண ஆடினாங்க, அவங்களுக்கு புத்தகம் மட்டும் தரோம், ஷீல்டு அப்புறமா. யார் அது? யார் ஆடினாங்களோ அவங்க அதான் அவங்க கடைக்கு அவங்க 9 பேர் தான் கொடுத்தாங்க, நேம்ஸ் கொடுத்தாங்க, அவங்களுக்கு அப்புறமா தரோம். புக்கு மட்டும் கொடுங்க. ஓகே, இந்த எடுத்துங்க, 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 கொடுத்துருங்க. அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, அப்புறமா தரோம். நன்றி. ஒரு குழு புகைப்படம் இந்த கல்லூரி இந்த மாணவர்களோட.
அடுத்த கல்லூரி சோகா ஏகேதா கல்லூரி, சென்னை 99, ஞா செல்வகுமாரி. கொஞ்சம் வேகமா வரணும். முடியாதுங்க. ராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, ரொம்ப கைத்தட்டல் குறைஞ்சி போச்சுப்பா. கையில நிறைய விருது இருக்கோ. வேலரசி ஜெனிஃபர். இந்த ஒரு குரூப், அதுக்கப்புறம் அடுத்தது 4 பேர் குரூப், அப்புறம் நன்றி உரை தான். நன்றி உரையெல்லாம் கிடையாது, தேசிய கீதம் நேரடியாக போயிடும். அடுத்ததாக ஹரிணிக்கு அடுத்தது ஸ்ரீஷா. அடுத்தது கிருஷ்ணர் தான் கடைசியில வாங்குறாரு. கிருஷ்ணராக சியாமலா. ரொம்ப பிரமாதமான எக்ஸ்பிரஷன் பார்த்துருப்பீங்க. சியாமலா வேஷத்தை கலைக்காமே இருக்காங்க பாவம், 7 மணிக்கு போட்டது. வாருங்கள், ஒரு குழு புகைப்படம் வாங்க. நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது தேசிய கீதம். எல்லோரும் தயவு செய்து
के भाग्य विधाता पलजा।
அங்கே உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, சாப்பிட்டு சொல்லணும். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி.
பாரதி.